வணக்க மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் வருகின்ற செப்டம்பர் 23ஆம் தேதி தசராக்கான கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற போகிறது. அதற்கான ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா போன வாரம் வச்சுருந்தாங்க. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், கோயில் அறங்காவலர், கோவில் சம்மந்தப்பட்ட அனைத்து முக்கியமான நிர்வாகிகளும் கலந்து கொண்டாங்க. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, குலசையில் கடந்த ஆண்டு கொடியேற்றும் போது அது கொடிப்பட்டம் பார்த்தீங்கன்னா காலையில் போயிடுச்சு. இருந்தாலும் ரிட்டன் வர ரொம்ப நேரம் ஆகிட்டு. அது எதுக்காகனா பக்தர்கள் வந்து டைம் அதிகமாக வந்துகிட்டே இருந்ததுனால யானை மீது அந்த கொடிப்பட்டத்தை கொண்டு வர டைம் ஆகிட்டு, கோயிலில் கொடியேற்றவும் டைம் ஆயிடுச்சு. பெரிய சிரமத்துக்கு உள்ளானாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கொடியேறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே யானை மீது கொடிப்பட்டம் வைத்து ஊர் ஃபுல்லாக வலம் வரும்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த ஆண்டு கொடியேற்றம் பார்த்தீங்கன்னா காலை 5:30 மணிக்கு மேலே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே நடந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணுங்காண்டி காலமாக 5:30க்கு நடந்துன்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இதுவே தொடர்ச்சியாக நடக்கும். இது போல் குலசை முத்தாரம்மன் கோயிலில் நடக்கிற அனைத்து விவரங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.